வாங்க, இன்னைக்கு முருங்கைக்காயை வச்சு சூப்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், கட் பண்ணி வச்சுட்டு வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கோம் போட்டுக்கோங்க. கொள்ளு பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி நெருக்கி வச்சிருக்கோம் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி முருங்காய் நல்லா வேக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுங்க முருங்கைக்காயை. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அதை வடிகட்டிக்கலாம். தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுங்க. முருங்கைக்காயில் இருக்கிற சதையை பிரித்து எடுக்க போகிறோங்க. முருங்கைக்காயை இந்தமாரி சதை தனியாக ஒரு ஜாடியில் எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதில் சேர்த்துக்குங்க. நல்லா இந்தமாரி கலந்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தண்ணியை ஊற்றிக்குங்க. ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. கொத்தமல்லி தவா சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் சூப்பு ரெடி.